Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அமைச்சர் வேலு எழுதிய நூல் வெளியீட்டு விழா கடந்த ஆண்டு சென்னையில் நடந்தது. நடிகர் Rajinikanth பேசுகையில், சீனியர் அமைச்சர்களை ஸ்டாலின் சாமர்த்தியமாக சமாளிக்கிறார் என பாராட்டினார். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்களை சமாளிப்பது சாதாரண விஷயமல்ல. துரைமுருகன் ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட் இடத்தை காலி பண்ண மாட்டேன்னு உட்கார்ந்திருக்கிறார் என ரஜினி கூறியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது.
ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியா வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேன், ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. இல்ல, ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேணாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மறுவிட்டு ஆத்மவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற இப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, நீங்க ஏதாவது இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்னும் புரியாது. Stalin sir, hats off to you.
தன்னை கிண்டலடித்து பேசிய ரஜினிக்கு அமைச்சர் துரைமுருகன் காட்டமாக பதிலடி கொடுத்தார். மூத்த நடிகர்கள் வயசாகி போய் பல்விழுந்தும் இடத்தை காலி செய்யாமல் இருப்பதால் இளைஞர்களுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது என கூறினார்.
நேற்றைய தினம் Rajinikanth அவர்கள் பேசியது சார் புத்தக வெளியீட்டு விழாவில்,
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி Rajinikanth சொன்னாரு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுவார்.
அதே மாதிரி தாங்க மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாக நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான் சொல்றதுக்கு.
ரஜினி துரைமுருகன் சண்டையை உதயநிதி உள்ளிட்டவர்கள் பேசி சரி செய்து வைத்தனர். இந்நிலையில் சென்னையில் கடந்த வாரம் நடந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய ரஜினி மீண்டும் பழைய மாணவர்கள் பற்றி பேசினார்.
பழைய மாணவர்களைப் போலவே ஒரு இயக்கத்துக்கு சீனியர்கள்தான் அடித்தளம், தூண்கள் எல்லாமே. அவர்கள் இல்லை என்றால் எந்த இயக்கமும் வளராது என அப்போது பேச நினைத்திருந்தேன். எல்லாரும் சிரித்ததில் அந்த பாயிண்டை மறந்துவிட்டேன், பிரச்சனையாகிவிட்டது என ரஜினி கூறினார். ரஜினியின் சமீபத்திய பேச்சு பற்றி அமைச்சர் துரைமுருகனிடம் கேட்டதற்கு நானும் பார்த்தேன் என்றார். ரஜினிக்கு போன் செய்து நன்றி சொன்னேன் என்றார்.
நேற்று வேல்பாரி புத்தக வெளியீட்டு விழால சொல்லியிருக்காரு.
ஆ
அந்த ஸ்பீச்சை நான் முழுசா முடிக்கல. சீனியர்கள் தான் தூணு, பார்க்க போனா அவங்க தான் சிகரம். அதை நான் சொல்ல வந்தா அதை நான் மறந்துட்டேன்னு சொல்லியிருக்காரு சார்.
அந்த சிரிப்பெல்லாம் நான் மறந்துட்டேன். ஆ வந்துட்டேன்னு சொன்னாரு.
நான் நேற்றுக்கு பேசியிருக்காரு சார்.
அதை பார்த்தேன். அவருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். ரொம்ப thanks sir, இப்போ இப்போ மறக்காம பேசியிருக்கீங்களே.
உங்கள் தவறுகளை நீங்களே சரி செய்து விடுங்கள் என ஸ்டாலினுக்கு vijay எச்சரிக்கை விடுத்து பேசியது பற்றி.
தமிழக வெற்றி கழக vijay வந்து போராட்டத்தை முதல் முறையா கையில் எடுத்திருக்காரு. என்ன பண்ணுறீங்க சார்? அரசியலுக்கு வந்து முதல் போராட்டத்தை கையில் எடுத்திருக்காரு. லாக்அப் டெத்துக்கு.
ஆட்சி ஆட்சி முடியறதுக்கு முன்னாடி நீங்க செய்த தவற நீங்களே சரி பண்ணுங்கன்னு நேத்து ஒரு பேசியிருந்தாரு சார் போராட்டத்துல, இந்த லாக்அப் டெத் சம்பந்தமா.
அவரு ஏன் அவர் வரமாட்டாரம்மா கேள்வி கேட்கறதுக்கு கூட.